கோமாளி வந்தேனுங்க.
நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனுங்க.
நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனுங்க.
சிரிக்க வைக்க நாட்டை செழிக்க வைக்க சிரிச்சிருத்த கோமாளி வந்தேனுங்க.
சிரிக்க வைக்க உங்களை சிந்திக்க வைக்க சீர்திருத்த கோமாளி வந்தேனுங்க.
ஆட்டமாடி ஒரு பாட்டு பாடி,
ஏ ஆட்டமாடி ஒரு பாட்டு பாடி,
ஆட்டமாடி பாட்டும் பாடி அழகான கோமாளி வந்தேனுங்க.
ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேனுங்க.
நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனுங்க.
நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனுங்க.
ஊரு விட்டு ஊரு வந்து
காதல் கீதல் பண்ணாதீங்க,
பேரு கட்டு போனது என்ன?
நம்ம உழப்பு என்னாகுங்க.
விட்டுடு தம்பி, இது வேண்டாம் தம்பி, இத்தனை பேரும் இந்த கலையை நம்பி ஆட்டமாடி ஒரு பாட்டும் பாடி அழகான கோமாளி வந்தேனே.
வந்தேனுங்க.
அவ்வளவுதான், 12,000 சரியா போச்சுங்கய்யா. மைக்கில் வாலி மைக்கி அப்போ பயப்படாதே, ஒன்றும் செய்ய மாட்டேன். பயப்படுறீங்களா? ரொம்ப வலிக்குதா? மெதுவா செய்வா. அனில் கதை சொல்லவா, டொங்காஸ் கதை சொல்லவா? வணக்கண்டா உள்ள கொடூரமா எம்கேஆர் பயலுகடா. இந்த ஊட உக்காந்தாலாம் ஒண்ணுக்கு போக முடியாது. என்ன பண்ணுவியா? அங்கனே இருக்க வேண்டியதே. ஏக்காய் ஏக்கா கூடுதல என்ன பண்ற? வீட்டுக்கு போ. 100 நாள் வேலை ஆரம்பிக்கிறாங்கெல்லாம் போய் பார்த்துட்டு வா. இங்கே விசிறி கொடுத்தாரு வேறு வேறு தான்டா எங்கள் அண்ணே. அண்ணே மதனிக்கு தானே கொடுக்குற? மதனிக்கு தானே? உன் பொண்டாட்டி மட்டும் வாழணும், மற்ற ஆள்லாம் தெருவில் தெரியுமா? கலையா அதான்டா உண்மையான அன்பு. கை தட்டலாம். இவ்வளோ அடி வாங்கி நீ திருந்தலையே. எக்க வை, உனக்கு கப்ளிங் இல்லையா? ஹலோ ஹலோ. அன்னை தந்தை தான் வணங்கி
அன்னை தந்தை தான் வணங்கி
மறக்க முடியாத ஐயனார் ஊரா அன்பு நல்ல கிராமத்தை நான் வணங்கி,
மறக்க முடியாத ஐயனார்புரம் அன்பு நல்ல கிராமத்தை நான் வணங்கி,
ஐயனார்புரம் கிராமத்திலே என் கட்டண கட்டழகி,
ஐயனார்புரம் கிராமத்துல என் கட்டான கட்டழகி,
நமக்கு பேச்சியம்மா குடியிருக்கா குங்கும பொட்டழகி, பொல்லாத பேச்சியம்மா குடியிருக்கா குங்கும பொட்டழகி. அமோய்
அன்னை தந்தை தான் வணங்கி ஹே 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 போடுறா.
அன்னை தந்தான் வணங்கி இந்த எம்கேஆர் அருமை நல்ல வந்திருக்கும் சபை வணங்கி
இங்க வந்திருக்கும் சபை வணங்கி
ஐயனாரோ கிராமத்தில் என் கட்டட கட்டழகி பொல்லாத ஐயனாரு குடிக்கிற கரு குங்கும பொட்டழகி பொல்லாத ஐயனாரு குடிக்கிற கரு குங்கும பொட்டழகி அபோய்.
எல்லோ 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 எலேலோ எலேலோ மாமா எலேலோ எல்லோ எலேலோ எலேலோ மாமா எலேலோ.
மாட்டு வண்டி கட்டி மாட்டு வண்டி கட்டி ஐயனாரு புறம் ஆதி கிழவே வளர்த்த கறி மாடு ரெண்டு ஊட்டி நம்ம கறி மாட்டை ரெண்டா போட்டியே.
சாரட்டு வண்டி ஓட்டி ஆதிக்கிழவை வளர்த்த நம்ம காரி மாட்ட ரெண்டு ஊட்டி.
சாயங்காலம் போற வண்டியா ஏ மாமா, சாயங்காலம் போற வண்டியா ஏ மாமா, நம்ம நொண்டிச்சாமி வாசலுக்கு ஏழர மாமா, நம்ம நொண்டிச்சாமி வாசலுக்கு ஏழர மாமோய்.
எல்லோ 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 எலேலோ எலேலோ மாமா எலேலோ எல்லோ எலேலோ எலேலோ மாமா எலேலோ.
ஆளு எற வச்சாரு மாட்டா 18ஆம் படி பெரிய கருப்பு மலையாள நாட்டுல உன்னைய வச்சு வளர்க்க முடியல, ஓட்டி விட்டான் தண்ணியில மலட்டாட்டு தண்ணியில வந்த சாமி.
அழுகிற வீச்சருவா கருப்பு கூட வாடா, மலையாள நாட்டுல உன்னை வச்சு வளர்க்க முடியலடா கருப்பு வாடா.
அழு எற விச்சருவா அசையாது முடியறவா கருமே அசையாது புடியருவா
அசையாது புடியருவா கருப்பே அசையாது புடியருவா.
கேட்டவரம் தந்துருமா ஏ சாமி,
ஓடே கெட்ட பிறந்த இடுமா என் சாமி,
கேட்டவரம் தந்துருமா ஏ சாமியே,
கேட்ட பிறந்த இடுமா என் சாமி.
கேட்டவரம் தந்துருமா 18ஆம் படியா ஐயா சாமி, அந்த 18 படிதான்டா எம்கேஆருக்கு குலசாமி.
எல்லோ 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 எலேலோ எலேலோ மாமா எலேலோ எல்லோ எலேலோ எலேலோ மாமா ஏலேலோ.
ஒரு திரண்டிருச்சு ஏ சூறாவளி பெரிய தமைய சுரேஷ் ஒத்த.
ஆயிரச்சு உள்ள ஒத்துமையே ஆயிரச்சு. சூறாவளி சுரேஷ்
ஊரு தோரண்டிருச்சு. ஹே, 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 ஹே. எங்க
ஏய் ஊரு திரண்டிருச்சு ஒத்துமையாயிருச்சு உள்ள ஒத்துமையாயிருச்சு. நாடு திரண்டிருச்சு ஏமாமா,
நாடு திரண்டிருச்சு ஏமாமா.
நாடு திரண்டிருச்சு ஏமாமா. நம்ம நாடகத்தை பார்க்க தானே ஏழல மாமா. வள்ளி திருமணம் நாடகத்தை பார்க்க தானே ஏழல மாமா. ஏலோ ஏலோ ஏலேலோ.
ஏலேல மாமா ஏலேலோ.
விழா கமிட்டி வாங்க, துண்டு ஓடுறீங்களா? இல்லை துண்டு எடுத்துட்டு ஆளுக்கு ஒன்றா கட்டி குளிங்க. ஆனால் விழா கமிட்டியில் இந்த அண்ணன் சூப்பர். இடம் இருக்கா? நான் சொன்னேன், என்னை நாளை பொண்ணு வண்டியை மறிச்சு அடிப்பாங்களே பரவாயில்ல. பூரா எங்கள் அண்ணன் தம்பியை நான் என்ன செய்வேன்? அடுத்த வருஷம் மதுரை ஆற்றுக்குள்ளே ஓடுவோம், எல்லாரும் இங்கே வந்துருங்க.
என்ன இங்கிட்டு பாருங்க, ஏதாச்சும்.
ஊர் மரியாதைக்காரர்
தம்பி அவன் அவன் அரடா
மேடைக்கு வரும்படி அழைக்கப்படுகிறார்கள். கிராம மேனேஜர்கள் மேடைக்கு வரும்படி அழைக்கப்படுகிறோம்.
கிராம மேனேஜரா? எந்த பேங்கில் வேலை பார்க்குறாரு? ஊருக்கா? சரி, அவங்க தான் காசு கொடுக்குறோம், அவர் மேனேஜராகவே இருக்கட்டும். என்ன உள்ள போறாங்க, பாவாடையை விட கழட்டுவாங்களா? என்ன வரான்டா என் தம்பி வந்துட்டான்டா, வாடா. சோக்கா, உன் பேர் என்னப்பா? விக்கி. தண்ணியை குடி. என் தம்பி நாடா நல்லா இருக்கணும்ல, காசை வெட்டி போடு. நல்லா இருக்கேன் தானே நாங்கள் வந்திருக்கோம். ஆமாம் நல்லா இருக்கேன். ஆ நான் வர்றேன், நீ வேறாத காடத்தை கடுத்து போடுவ, தூமியை குடிக்குமேனே. விக்கி அவர் சார்வாக.
ஊர் மரியாதைதாரர் அண்ணன் MKR அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்த இருக்கிறார்கள். வாழ்க!
நான் பிரசிடண்ட் இல்லைப்பா. வாழுக வாழுன்னு சொல்றேன்னா குழி தோன்றின அர்த்தம். நான் ஏழையோட ஏழையா இருக்கேன், ஏழைக்கே சேவை செய்கிறேன், அவ்வளோதான். பரிசு அதில் ஏறி போடுறியா? இங்கே 6 மணி நேரத்து கொண்டிருக்கும் என் அன்பு தம்பி வர வர மடுவு கணக்குது.
மஜாஜ் பண்ணியான் போல. தம்பி காவிரி நகரை சேர்ந்த TR Manikandan அவர்களுக்கு ஐயனார்புரம் கிராமத்தார் சார்பாகவும் இந்த நாடகத்தை பிரார்த்தனை நடத்தக்கூடிய குடும்பத்தார் சார்பாக முன்னாடி ஒத்து கௌரவப்படுத்தினார்கள். பொருத்தமா இருக்கான்டா அவன் தான்டா பிள்ளையாரு. ஏ கோயிலுக்கு முன்னாடி இருக்கணும் நந்தி அவன் தான். அவன் மண்டையை பார்த்தா விளக்கண தடவுற மாதிரியா இருப்பான். வாலி இங்க மிஸ்டர் வாலி வச்சுன்னா அவனை கப்ளிங் ரெடி பண்ணி தரேன். செவஞ்சுக்கிட்டே ஒரு வருஷம் பாடு. பலவாத்தி இருந்து கொண்டிருக்கும் மண்டி ஓடு புகழ். மண்டி ஓட்டுவாரு எங்க அண்ணன். மாடு மண்டி ஓடுதுன்னா சூறாவளி சுரேஷ் மாதிரி பாயுதுன்னு அர்த்தம். ஆல்ரவுண்டு எங்க அண்ணே ஏகே ஆ உங்க தாளம் இருந்து கொண்டிருக்கும். என்னடா இருந்தாலும் தாய் மாமே மாதிரி இருக்கேன், காது ஊத்து வந்த மாதிரியே. நீலகண்டேன் நீலகண்டேன் என்னத்தை கண்டானோ? அப்ப நீளமா இருந்திருக்கு, இப்ப ஆமை உள் வாங்கிருச்சு.
அண்ணே, ரசிகர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள்.
வீட்டுக்கு போக சொல்லவா?
இடம் கொஞ்சம் முன்னால் நிறையா இருக்குண்ணே, கொஞ்சம் பின்னால் உட்காரலாம். கொஞ்சம் தயவு செய்து யாரும் கொஞ்சம் மறைக்காம மட்டும் உட்காருங்க. இடம் நிறையா இருக்குது இந்த பக்கம்லாம். கொஞ்சம் பின்னால் உட்காந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதில் 200 பேர் உட்காரலாம். கொஞ்சம் தயவு செய்து.
இடம் இடம் ரிலீஸ் பண்ணுவியா? இடம் இருக்கு இடம் இருக்குன்றியா? யார் பிளாட்டு? ஈபி இல்லையா? போய் மரத்தில் ஏறு. அண்ணே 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 my set போடுங்கண்ணே. My செட்டுக்காரா? அப்போ அவளை பார்த்தா தாயம் விளையாடுற ஆள் மாதிரி இருக்கா? My set வாங்க ப்ரோ. வேற அவங்க
டீடே.
போயிட்டு ஜெயபிரியா ஒரு நோங்கு நோங்கிட்டே வருவாங்க.
குபேரர் ஆடியோ அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
ஐயோ,
உள்ளே கடை ஓடு, வெளியே வராத. இந்த வார இந்த இந்தா, இந்தா, இந்தா. போய் அந்த பிள்ளைய லேசா பாலியல் வன்கொடுமை பண்ணுங்கண்ணே.
இங்க வாரனே.
அண்ணே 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 இபி வயர்மேன் அண்ணே விழா கமிட்டி இங்கே வா. நீ தான் நல்ல ஆள், கெதிச்ச ஆளா இருக்க, இங்கே வா. இந்த ஒருத்தன் அவன் கவட்டுக்குள்ள வெதற பிடிக்கிறான். நீ இன்னொரு வெதற பிடி. அவனை விரட்டி விடு. அவன் யாரு? அவன் தண்ணியை போட்டு போடா இடியாப்பம். ஏலே எவனாவது ஒருத்தன் ஏதாவது ஒன்று கிளப்பி விட்டு போயிடுறேன். காலேஜில் பள்ளிக்கடை எம்கேஆர் தான் இடியப்பம்னு சொல்லிட்டு அவன் போய்.